இதெல்லாம் இந்த மனுஷன் சீக்கு வருமா வராதா? அதெல்லாம் பார்க்க மாட்டேன்றீங்க. கொடியை மட்டும் பிடிச்சி கத்துறாங்க.
ஏதோ நாங்கள்லாம் நிற்கிறோம், ரோட்டில் நிற்கிறோம், அந்த வெயிலில் படித்து முடிச்சிட்டுலாம் இருக்கோம். நாங்களாம் அப்படியே தானே இருக்கிறோம். இன்ன வரையும் ஒரு முன்னேற்றத்துக்கு.
இந்த எலெக்ஷனுக்கு ஒரு கட்சியோட கூட்டணி போடுறாங்க. இந்த கட்சி இந்த எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா அவங்கள பற்றி தப்பான விமர்சனம் கொடுக்குறாங்க, கெட்ட கட்சி அப்படின்னு சொல்கிறாங்க. அதே கட்சி அடுத்த எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா அவங்களோட போய் கூட்டணி வச்சுக்கிறாங்க.
வெற்றி வாய்ப்பு இருக்குங்களா?
கண்டிப்பாக.
ஏன்பா அம்மா அப்படி பார்க்குற?
நான் சீமான் வரணும்னு நினைக்கிறேன். இவங்க என்னன்னா திமுக வரணும்னு சொல்கிறாங்க.
கலைஞர் கட்சி இல்லை எம்ஜிஆர் கட்சி இப்படி தான் வந்தாங்க. ஒன்று மாற்றி இப்போ தான் போடுவோமே.
ஸ்டார்டிங்கில் பார்க்கணும்னா விஜயகாந்த் வந்து இறக்கத்துக்கு முன்னாடியே வந்து அவர் வந்தால் என்ன பண்ணுவார்னு யாரும் எதிர்பார்க்கல. அவர் இறந்ததுக்கு அப்புறம் தான் அவரை பற்றி விஷயம் எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டாங்க. இப்போ செத்ததுக்கு அப்புறம் அடிச்சுட்டாங்க. இப்போ வந்து சீமான் வந்து உசுரோட தான் இருக்கார். அவர்
உயிர்களுக்கான அரசியல் என்னன்னா, ஒரு தேனி சாவக்கூடாது, ஒரு பட்டுப்பூச்சி சாவக்கூடாதுன்னு நினைக்கிறாரு. அதுவே சாவக்கூடாதுன்னு நினைக்கிறப்ப மனுஷனை விட்டுற மாட்டார்.
சீமானுக்கு போகிறது வாய்ப்பு இருக்குது. எல்லாரும் நிறைய பேர் அப்படி தான் சொல்கிறாங்க. சீமான் தான் போதும்.
நாகையில் அவங்க கார்த்திகா அவங்க வந்து கொஞ்சம் வெற்றி வாய்ப்பு இருக்கிறதா பெரும்பான்மையாக பேசப்படுது ஊடகங்களில். அவங்களுக்கான களம் எப்படி இருக்குது? மக்கள் மத்தியில் ஆதரவு எப்படி இருக்குது? மூன்று கட்சி கூட்டணியோட ஒரு கட்சி தனிச்சு. கூட்டணி கட்சிகள்னு பார்த்தீங்கன்னா திமுக, காங்கிரஸ், சிபிஐ, சிபிஎம் இவங்க, அப்புறம் அதிமுக, தேமுதிக, bjp, pmk, தமாக, அப்புறம் சீமான் தனிச்சு நிற்கிறாரு. இந்த கட்சிகளில் நாகையை பொறுத்த வரைக்கும் எந்த கட்சிக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கிறதா பார்க்குறீங்க? இன்னொன்று எந்த கட்சி வந்தால் இந்த நாகை மக்களுக்கு ஒரு நல்லது நடக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
எந்த கட்சினா எந்த கட்சின்னு சொல்ல முடியல. நாங்கள் பொதுவாக வந்து தனிச்சு எந்த கட்சி நிற்குதோ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அதுக்கு தான் நான் யங்ஸ்டர் நான் சப்போர்ட் பண்ண நினைக்கிறேன். நான் கூட்டணி கட்சிலாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு கட்சி இந்த எலெக்ஷனுக்கு ஒரு கட்சியோட கூட்டணி போடுறாங்க. இந்த கட்சி இந்த எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா அவங்கள பற்றி தப்பான விமர்சனம் கொடுக்குறாங்க, கெட்ட கட்சி அப்படின்னு சொல்கிறாங்க. அதே கட்சி அடுத்த எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா அவங்களோட போய் கூட்டணி வச்சுக்கிறாங்க. ஸோ அதனால் வந்து எந்த கட்சி தனிச்சு நிற்கிதோ அவங்களும் நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம்.
அந்த வகையில் தனிச்சு நிற்கிற கட்சிகள்லாம் யாருக்கு நான் சப்போர்ட் பண்ணுவீங்க?
நாம் தமிழருக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க.
காரணம் எதனால்ண்ணே?
இல்லை, அவங்க வந்து கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து இப்போ வரைக்கும் அவங்க கொள்கையில் கரெக்டாக இருக்கிறாங்க. யாருடையும் கூட்டணி இல்லை, அந்த ஒரு முடிவில் உறுதியாக இருக்கிறாங்க. ஸோ அதனால் என்னோடய சப்போர்ட் அவங்களுக்கு போடலான்னு. ஆமாம்,
கண்டிப்பாக நாம் தமிழர் கட்சி தான்.
நாம் தமிழர் தான்.
என்ன காரணம்னா, எல்லாருமே அரசியல் பண்ணுறாங்க, ஓகே, எல்லாமே ஓகே. என்னென்னா அவர் மட்டும் தான் ஒரு தனித்து ஒரு விஷயம் சொல்கிறாரு. என்னென்னா உயிர்களுக்கான அரசியல் பேசுகிறார். அதாவது ஒரு அரசியல்வாதி வந்து மனுஷன் நல்லா இருக்கணும், ரோடெல்லாம் நல்லா இருக்கணும், அமைப்பெல்லாம் வரணும், எல்லாம் ஓகே. ஆனால் அவர் மட்டும் என்ன சொல்கிறாரு, உயிர்களுக்கான அரசியல் என்னென்னா ஒரு தேனி சாவக்கூடாது, ஒரு பட்டுப்பூச்சி சாவக்கூடாதுன்னு நினைக்கிறாரு. அதுவே சாவக்கூடாதுன்னு நினைக்கிறப்ப மனுஷனை விட்டுற மாட்டார். அந்த ஒரு காரணத்துக்காக அவர் எடுத்து முன்னெடுத்து வைக்கிற ஒவ்வொரு கோரிக்கையும் எல்லாம் அறிவு சார்ந்து இருக்குது. மற்ற கட்சியை பற்றி அப்படின்னு தெரில எனக்கு. அவரோட இது பார்க்குறப்ப ஒன்று ஒன்று அறிவு சார்ந்து இருக்குது. அதனால் அவர் வந்தால் ஒரு சேஞ்ச் வரும், வரணும்னு ஆசைப்பட்றேன்.
சேஞ்ச் வரும் ஆசைப்பட்றீங்க. இப்போ நாகையில் கள சூழல் எந்த அளவுக்கு இருக்குது? மக்களுக்கு மக்கள் வந்து நாம் தமிழர் கட்சி எதிர்பார்க்குறாங்களா? அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்களா? வெற்றி வாய்ப்பு இருக்குங்களா?
வெற்றி வாய்ப்பு இருக்குதோ இல்லையோ, ஒரு கட்டத்தில் முடிவுக்கு அவங்க தான் வருவாங்க. இப்போதைக்கு நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது இல்லையா? இப்போ தானே இறங்கியிருக்கிறாங்க. நான் பார்த்த அளவுக்கு மற்ற எல்லா கட்சியும் அந்த அளவுக்கு ஒன்றும் களப்பணி இல்லை நாகப்பட்டினத்தை பொறுத்த வரைக்கும். பார்ப்போம், தேர்தல் தான் முடிவு சொல்லணும், மக்கள் தான் முடிவு சொல்லணும். என்னுடைய விருப்பம் அதுதான்.
அதுதான்
ஆமாம், தனிப்பட்ட விருப்பம் தான். அப்புறம் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேரும் சொல்லியிருக்காங்க.
சரி சரி. இப்போ அவங்க சின்னம் மாற்றிட்டாங்க, என்ன சின்னம்னு தெரியுங்களா?
மைக் சின்னம்.
மைக் சின்னம் தான். மக்கள்லாம் விழிப்போட தான் இருக்கீங்களா?
ஏன் இதில் என்ன இருக்குது? எல்லாருக்கும் தெரியும்ல.
ஆ
மைக் சின்னம் தான்.
சரி, நன்றி.
திமுகவுக்கு வெற்றி வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
அதிகமாக இருக்கு.
சிபிஐ செல்வராஜ் அவர்கள் வெற்றி வாய்ப்பாளர் கண்டிப்பாக ஷூர். ஏன்னா என்ன விஷயம்னா, இது நாகப்பட்டினம் தொகுதி வந்து திமுக கோட்டை. அதில் மாவட்ட செயலர் கௌதமன் அவர்கள் வந்து நிறைய மக்களுக்கு பண்ணியிருக்காங்க. அதுமாதிரி தமிழக முதலமைச்சர் நிறைய பண்ணியிருக்காங்க. தளபதி உதயநிதி ஸ்டாலின் நிறைய பண்ணியிருக்காங்க. மக்களுக்கு அன்றாடம் இன்றைக்கி ஆரம்ப சுகாதார நிலையத்திலேருந்து அரசு மருத்துவமனையிலேருந்து அதுக்கப்புறம் மருத்துவக் கல்லூரி திறந்ததுலேருந்து நிறைய விஷயங்களுக்கு தமிழ்நாட்டு மக்கள் நிறைய பண்ணியிருக்காங்க. அதனால் வந்து வெற்றி வேட்பாளர் வந்து செல்வராஜ் அவர்கள் கண்டிப்பாக ஜெயிச்சிருவாங்கிறது மன என்னுடைய மனசு.
கள சூழல் எப்படிண்ணா இருக்குது? மக்கள்கிட்ட வரவேற்பு இருக்கா உங்களுக்கு?
மக்கள்கிட்ட கண்டிப்பாக உங்களுக்கு வரவேற்பு இருக்குது. அதேமாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலையும் கண்டிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும் தான் ஜெயிக்கும். இதில் எந்த மாற்றம் கிடையாது.
சரி, நன்றி நன்றி.
கண்டிப்பாக.
மொத்த நகராட்சின்னு என்ன சுத்தபத்தமாக வச்சுருக்காங்க?
ம்
காசு மட்டும் வாங்குறாங்கப்பா, மற்ற எதுவும் இல்லை. நூறு நூறுரூவா நாங்கள்லாம் டெய்லி கட்டுறோம். இங்கே பாரு, இப்படி கிடந்தா இதெல்லாம் இந்த மனுஷன் சீக்கு வருமா வராதா? அதெல்லாம் பார்க்க மாட்டேன்றாங்க. கொடியை மட்டும் பிடிச்சி கத்துறாங்க. கட்சி எனக்கு ஓட்டு போடு, எனக்கு ஓட்டு போடு.
ம் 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 அந்த அளவுக்கு நகரம் எந்த ஒரு அடிப்படை வசதிகளும் சரியா இல்லைங்க.
சரி ம் இங்கே பாருங்க, நீங்களே பார்த்துங்க எப்படி கிடக்குன்னு பாருங்களேன். இந்த மாதிரி இப்படி கிடந்தா எப்படி இருக்கும்? சீக்கு வருமா வராதா?
அப்போது
நோய் வருமா வராதா? இதெல்லாம் யாராச்சும் கண்டுக்கிறாங்களா? எந்த கட்சி வந்தாலும் சரி பார்க்குறாங்களா? அதை பார்க்க மாட்டேன்றாங்களே. எனக்கு தேவை ஆட்சியில் அல்லன்னு காசு சம்பாதிக்கணும், இதைத்தான் சம்பாதிக்கணும்னு நினைக்குதுங்க. நம்மளுக்கெல்லாம் இந்த ஆட்சின்ற பஞ்சாயத்தே வேணாம். நம்ம உழைக்கிறோம், பாடுபடுறோம், கஞ்சா குடிக்கிறோம்.
சரிம்மா, அப்போ புதுசாக யாருக்காச்சும் ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாம்ல தொடர்ச்சியாக? ஏன்னா இந்த கட்சிகளுக்கு எதனா வாய்ப்பு கொடுக்குறீங்க?
சீமான் தான் நல்லது. ஏதோ ஒரு ஆளுக்கு மாற்றி கொடுப்போம். எல்லாம் வந்து ஆண்டுட்டாங்க. கலைஞர் கட்சி இல்லை எம்ஜிஆர் கட்சி இப்படி தான் வந்தாங்க. ஒன்று மாற்றி இப்போ தான் போடுவோமே, அந்த ஆட்சி வந்தாலும் நல்லது தான்.
ம் ம் சரி, அவர் அவர் ஒரு மாற்றமாக பார்க்கறதுக்கான காரணம்?
அது வந்து என்ன செய்ய போதோ தெரியல. என்னமோ மக்கள் நல்லா செய்வாங்கன்னு சொல்கிறாங்க. என்னம்மா மக்களை பார்த்துக்கிட்டா சரிதான்.
ஆ ஆ ஆ
எப்பவுமே அண்ணன் சீமான் தான் நல்லாயிருக்கும்.
சீமான்
சீமான் தான் எப்பவுமே வரணும். அது என் ஓட்டு சீமானுக்கு தான்.
எதனால் அவர் வரணும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அவரோட பேச்சு இல்லை. ஃபஸ்ட்டு நம்ம கேப்டன் இருந்தார். கேப்டன் வாய்ப்பும் கொடுக்கல. அவர் எப்படி ஆண்டுருக்கான்னு பார்க்க முடியல. ஆனால் சீமான் வந்தாருன்னா நாடு நல்லா இருக்கும்னு தோணுது.
ம் ம் ம்
இளைஞர் எல்லாருமே சீமான் தான் போடுவாங்க.
ஓகே ஓகே.
ம்.
இல்லை, இளைஞர்கள்லாம் அவர் பின்னாடி போகிறதுக்கான காரணம் என்ன?
இல்லை, அதே தான் அண்ணனோட ஸ்பீச்சு தான். அந்த ஸ்பீச்சு, அவரை வழிநடத்தும் விதம் எல்லாமே நல்லாயிருக்கும். வந்தாருன்னா நாடு நல்லாயிருக்கும்.
அது சீமான் வந்தால் நல்லாயிருக்கும். அவங்க தனிச்சு எப்போதுமே போட்டு போட்டியிடுறாங்க. அவங்க வந்தால் இப்போ நல்லாயிருக்கும். அவங்களோட திட்டம் கொள்கைகள் எல்லாம் நல்லாயிருக்கும்.
ம் ம் உங்களுக்கு
அவங்க வரணும்னு நினைக்கிறோம் நாங்கள்.
புதுசாக ஒருத்தவங்களை தேர்ந்தெடுப்போமே, எதுக்கு பழசே ஒருத்தவங்கள்ட்ட வந்து எல்லாரும் அப்படி தான் சொல்கிறாங்க. புதுசாக ஒருத்தவங்கள தேர்ந்தெடுத்தா அவங்க மக்களுக்கு பார்த்து நல்லது செய்வாங்கல்ல. எதுக்கு போட்டவங்களே வர வச்சுக்கிட்டு புதுசாக ஒருத்தவங்க வந்தால் அவங்க ஸ்கூலுகளுக்கும் சரி, காலேஜ் பசங்களுக்கும் சரி, ஃபஸ்ட்டு உள்ள ஆட்சி மாதிரியே இப்போ இல்லைல்ல. அது மாதிரி புதுசாக வந்தால் நல்லா இருக்குங்கிறத நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
புதுசானா யாரை சொல்கிறீங்க?
சீமான் தான் சொல்கிறேன்.
சீமான்.
ம்.
சரி, இப்போ ரெண்டு பேரும் வந்து எதனால் சீமானை வந்து சீமான் வரணும்னு நினைக்கிறீங்கன்றத ஒரு ஒரு ஆளாக சொல்லுங்கள்.
அவரோட கொள்கைகள் நல்லாயிருக்கும். அவர் எப்போதுமே அவரோட இயற்கை சார்ந்த கொள்கைகள், மக்க மக்களுடைய கல்வியாக இருந்தாலும் சரி, மருத்துவமாக இருந்தாலும் சரி, இயற்கையை பாதுகாக்கிறதுல அவரோட கொள்கைகள் நல்லா பிடிக்கும்.
என்ன கொள்கைகள்?
அதனால் அவர் சீமான் பிடிக்கும்.
நீங்கள்?
அதோட மு முன்னேறணும். மக்கள் வந்து இன்னும் அடிமட்டமாகவே தான் இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ விலையை கம்மி பண்ணுற எல்லா விஷயத்துலையுமே சரி. இப்போ இதோ நாங்கள்லாம் நிற்கிறோம், ரோட்டில் நிற்கிறோம், அந்த வெயிலில் படித்து முடிச்சிட்டுலாம் இருக்கோம். நாங்களாம் அப்படியே தானே இருக்கிறோம். இன்ன வரையும் ஒரு முன்னேற்றத்துக்கு படித்து முன்னேறி போகலையே, அப்படியே தான் இருக்கிறோம். அதே நிலமையில தானே இருந்துக்கிட்டு இருக்கிறோம். ஒன்று ஒன்றுத்துக்கு பின்னாடி.
ம் ம்
அதனால புதுசாக ஒருத்தவங்களை உருவாக்குவோமே, அதுக்காண்டி தான். ம் அதனால்
அதனால சரி, கள சூழல் எப்படி இருக்குது? அவங்களுக்கான வெற்றி வாய்ப்பு இருக்கா நாம் தமிழர் கட்சிக்கு இந்த நாகையில்?
கண்டிப்பாக ஸ்கூலு, காலேஜு, மற்றபடி கவர்மெண்ட் எம்ப்ளாயெல்லாம் கண்டிப்பாக போடுவாங்க. மற்ற மக்கள் எப்படின்னு தெரியாது. ஆனால் க நாலேஜ் உள்ளவங்க கண்டிப்பாக அவங்களுக்கு தான் வெற்றி பெறத்துக்கு கண்டிப்பான.
நாலேஜ் இருக்கவங்க நாம் தமிழர் கட்சி.
ம் கண்டிப்பாக. ம் ஸ்கூலு, காலேஜு அவங்கெல்லாம்.
நாலு பேருக்கும் நாம் தமிழர் தான் போடுவாங்க.
சீமான் வந்தால் கரெக்டாக இருக்கும்.
சீமான் எதனாலண்ணே?
அவர் பேசுகிறது போகிறது எல்லாம் நம்மளுக்கு தகுந்த மாதிரியே இருக்குது. தகுந்த மாதிரினா மக்களுக்கு அது ஏற்றுக்கிற மாதிரில இருக்குது எந்த இதுவுமே. இப்போ நம்ம அவரை தானே சூஸ் பண்ண முடியும்.
என்ன ஏற்றுக்கிற மாதிரி இருக்கு?
இப்போ சொல்லணும்னா எல்லாமே இப்போ எனக்கு இப்போ என்ன தேவைன்னா அதை அவர் சொல்கிறாரு, உங்களுக்கு என்ன தேவைன்னா அதையும் அவர் சொல்கிறாரு. ஒரு சைடாக யோசிக்காமல் எல்லாருக்குமே அவர் யோசிக்கிறார். அதனால் அவர் சூஸ் பண்ணுறோம்.
அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம். சரிண்ணே, களத்தில் எந்த அளவுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குது? மக்கள் அவங்கள ஆதரிப்பாங்களா?
ம் எல்லாருமே ஒரே இதுதான், எல்லாருமே ஒரே இதாக தான் சொல்லுவாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
புரியலண்ணே. ஓகே ஓகே, அவங்களுக்கு வாய்ப்பு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க.
ம் ம் நான் நினைக்கிறேன்.
சரி, நான் அவங்களோட சின்னத்தை மாற்றிட்டாங்க, என்ன சின்னம் தெரியுங்களா?
அதெல்லாம் ஒரு விஷயம் தான். சின்னன்றது நம்ம அவரை தான் பார்க்குறோம். அவர் சின்னமாக சொல்லுது, அவர் சொல்கிறது தானே எல்லாமே. இப்போ நான் வந்து நிற்கிறேன்னா இப்போ என்கிட்ட ஒரு சின்னம் இருக்குன்னா அது புடிங்கிட்டா மட்டும் நான் நான் மாறிட முடியாதுல்ல. என்னோட என்ன இது என் கொள்கை என்னமோ அது மட்டும்தான் நம்ம மக்கள்கிட்ட எடுத்துகிட்டு போக முடியும். சின்னத்தினால எதுவுமே பண்ண முடியாது.
இல்லைண்ணே, சின்னம் மாற்றிட்டாங்க, என்ன சின்னம்னு உங்களுக்கு தெரியுமான்னு கேட்குறேன்.
என்ன இது தெரியாத அவர் வச்சுக்கிறது மைக்கு தானே வச்சுக்கிறாரு.
ரைட்,
அவ்வளோ சீக்கிரம் நான் ஒரு அஞ்சு நிமிஷம் போதும்.
அஞ்சு நிமிஷம்.
ம் நீ எனக்கு நீ மாற்றிட்டேன்னு சொல்லி நான் அடுத்தது சொன்னேன்னா எல்லாமே முடிஞ்சிடும். ஒரு அஞ்சு நிமிஷம் போதும். அதை எடுத்துட்டா மட்டும் ஒரு ஆளை நம்ம கவுத்துற முடியும்.
சரி, இப்போ இந்த கட்சிகளில் நாகையை பொறுத்த வரைக்கும் எந்த கட்சிக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குதா பார்க்குறீங்க? இன்னொன்று எந்த கட்சி வந்தால் மக்களுக்கு நல்லது பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்?
நாங்கள் சீமான் வந்தால் தான் நல்லா நாட்டுக்கு நல்லது நடக்கும். அவ அவர் இந்த முறை அவர் ஜெயிச்சாக்கா நல்லா பண் எல்லா சலுகை நல்லா செய்வார்.
ஏன் அப்படி சொல்கிறீங்க?
அதான்
இல்லைக்கா, அவரை குறிப்பிட்டு சொல்கிறதுக்கானக்கா. இல்லை இல்லை சொல்லுங்கள், அவரை சொல்கிறதுக்கான காரணம் என்ன?
அவங்க வந்தால் நல்லா மக்களுக்கெல்லாம் செய்வாங்க. நான் ஏதோ நல்லது நடக்கும்னு இது பண்ணுறோம்.
வாய்ப்பு இருக்குங்களா களத்தில் வந்து அவங்களுக்கான வாய்ப்பு இருக்குங்களா?
வாய்ப்பு இருக்குது, சீமானுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இருக்கு.
எல்லோரும் நிறைய பேர் அப்படி தான் சொல்கிறாங்க.
அப்படியா?
சீமான் தான் போதும்னு சொல்கிறாங்க.
சரி, நன்றிக்கா. இந்த கட்சிகளில் நாகையை பொறுத்த வரைக்கும் எந்த கட்சிக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குதா பார்க்குறீங்க? இன்னொன்று எந்த கட்சி வந்தால் மக்களுக்கு ஒரு நல்லது நடக்கும்னு நினைக்கிறீங்க?
டிஎம்கே சப்போர்ட்டில் உள்ளவங்க வந்தால் நல்லா.
டிஎம்கே சப்போர்ட். எதனாலண்ணே?
இதெல்லாம் ஒரு நன்மைக்கு தான். எல்லாம் என்ன சொல்கிறதுனே தெரில.
இல்லைண்ணா, ஒரு காரணம் இருக்குல்ல, அவங்க வந்தால் நல்லா இருக்குன்றதுக்கு.
இது நாகப்பட்டினம் டிஸ்ட்ரிக்கு, கலைஞர் பிறந்த ஊர், நல்லது நடக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தான்.
அதனால் வெற்றி வாய்ப்பு இருக்குங்களா அவங்களுக்கு களத்தில்?
ஆ இருக்குது இருக்குது சார், கண்டிப்பாக இருக்குது.
இருக்கு. சரி, நன்றி. இந்த கட்சி வெற்றி பெற்றா இந்த நாகை மக்களுக்கு ஒரு நல்லது நடக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
மு க ஸ்டாலின் கட்சி தான்.
மு க ஸ்டாலின்.
ம் ஆமாம்.
இப்போ ஆல்ரெடி அவங்க தான் இருக்காங்க, அவங்களே வரணும்னு நினைக்கிறீங்க.
அவங்களே தான் வரணும்.
எதனாலக்கா?
அவங்க தான் எல்லாம் நல்லதெல்லாம் செய்கிறாங்களே, அதனால் அவங்க தான் வரணும்.
அதனால வெற்றி வாய்ப்பு இருக்குங்களா அவங்களுக்கு?
கண்டிப்பாக.
ஏன்பா அம்மாவை அப்படி பார்க்குற?
ஆ சீமான் வரணும்னு நினைக்கிறேன். இவங்க என்னென்னா திமுக வரணும்னு சொல்கிறாங்க.
ஏன் சீமான் வரணும்னு நினைக்கிறீங்க?
எனக்கு அவர் மேலே அது எப்படி சொல்கிறது, அவர் நல்லது நல்லா பண்ணுவார்.
ஆ ஆ அவர் வரணும்னு நினைக்கிறீங்க.
அதனால் அவருக்கு வரணும்னு நினைக்கிறேன்.
சரி சரி, வருவாங்களா?
வருவாங்க வருவாங்க, கண்டிப்பாக வருவாங்க.
சரி, நன்றிங்க சார்.
சீமான்.
சீமான் எதனால்?
எதனாலனா அவரை பற்றி தான் எல்லாருக்குமே தெரியுமே. அவரோட பேச்சு மட்டும் இல்லை, செய்கையிலையும் எல்லாம் கரெக்டாக இருப்பார். அதனால் அவர் வந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா அந்த இடத்த பார்த்துக்கிட்டிங்களா?
அப்படியே காட்டு பார்க்கலாம்.
இந்த இடத்தெல்லாம் பார்த்துக்கிட்டிங்களா? அங்கெல்லாம் போய் பாருங்கள்.
ஆமாம்,
அந்த இடம் எப்படி அவர் வந்தால் நல்லாயிருக்கும்னு தோணுது.
நல்லாயிருக்கும், எல்லாத்தையும் மாற்றுவார் அப்படின்னு நினைக்கிறீங்க.
மாற்றுவார். ம்
கள சூழல் எப்படி இருக்குது? வெற்றி வாய்ப்பு இருக்கா? மக்கள் மத்தியில் ஆதரவு இருக்கா அவங்களுக்கு?
ம் நிறையவே இருக்குது. அதுவும் எங்களை மாதிரி யங்ஸ்டர்ஸ் தான் சீமானுக்கு அதிகமான வாக்குகள் அவருக்கு கிடைக்கணும். யங்ஸ்டர்ஸ் தான் அதிகமாக அவருக்கு இருக்கிறாங்க.
ம் ம் நல்லாயிருக்கும்.
ஸோ அதனால் அவர் ஜெயிச்சா நல்லாயிருக்கும்.
சரி சரிங்க சார். இப்போது அண்மையில் வந்து அவங்களோட சின்னம் மாற்றிட்டாங்க. என்ன சின்னம் தெரியுங்களா?
ஆ ஒளி வாங்கி ஒளி வாங்கி ஓகே.
ஒளி வாங்கி. சரி சரி. எந்த கட்சிக்கு நாகையில் வெற்றி வாய்ப்பு இருக்குதா பார்க்குறீங்க? இன்னொன்று எந்த கட்சி வந்தால் மக்களுக்கு ஒரு நல்லது நடக்கும்னு நினைக்கிறீங்க?
என்னை பொறுத்தளவு வந்து சீமான் வந்தால் நல்லாயிருக்கும்.
சீமான். எதனால் அவர் வந்தால் நல்லா இருக்குன்றீங்க?
அது உண்மையிலே அவர் வந்து நாட்டுக்கு ஸ்டார்டிங்கில் பார்க்கணும்னா விஜயகாந்த் வந்து இறக்கறதுக்கு முன்னாடியே வந்து அவர் வந்தால் என்ன பண்ணுவார்னு யாரும் எதிர்பார்க்கல. அவர் இறந்ததுக்கு அப்புறம் தான் அவரை பற்றி விஷயம் எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டாங்க. இப்போ செத்ததுக்கு அப்புறம் அடிச்சுட்டாங்க. இப்போ வந்து சீமான் வந்து உசுரோடு தான் இருக்கார். அவர் வந்தாருன்னா தமிழ்நாடு கொஞ்சம் நல்லபடியாக கொண்டு வந்துடுவாங்கிறது என்னோட இது. சீமான் வரணும்.
அதாவது விஜயகாந்த் அவர்களை விட்டா மாதிரி சீமானை விட்டுறக்கூடாது அப்படின்றீங்க.
ஆ ஆமாம், என்னோட கணிப்பு அதுதான். அவங்கள தவற விட்டோம். சப்போஸ் இவங்க வந்து உதவி பண்ணுறாங்க, இவங்கள நம்ம பயன்படுத்திக்கிறது தான் என்னோட இது ஆசை. சீமான் ஓட்டு போட்டால் நல்லாயிருக்கும்.
சரிண்ணே, களத்தில் அவருக்கு வாய்ப்பு இருக்குங்களா? மக்கள் மத்தியில் ஆதரவு இருக்குங்களா?
கண்டிப்பாக உண்டு, கண்டிப்பாக.
கண்டிப்பாக உண்டு. வந்து வெற்றி வாய்ப்பு இருக்குதா பார்க்குறீங்க? இன்னொன்று எந்த கட்சி வந்தால் மக்களுக்கு ஒரு நல்லது நடக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
நான் எங்கள் என் ஓட்டு வந்து சீமான் அண்ணனுக்கு தான்.
சீமான் அவர்கள்.
ஆமாம், அவங்களுக்கு தான்.
எதனால் அவரை சொல்கிறீங்க?
அவனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போம், கொடுத்து பார்ப்போம் எப்படி செய்கிறான். நல்லா பேசுகிறாரு, ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்ப்போம் எப்படி செய்கிறான்னு.
ஓ, எல்லா பெரும்பான்மையான இளைஞர்கள் வந்து சீமான் அவர்களுக்கு வாய்ப்பு கொடுப்போம் கொடுப்போன்றீங்களே, என்ன காரணம்? ஏன் இளைஞர்கள்லாம் அவரை
இல்லை, அவருக்கு வந்து மாற்றம் ஏற்படலாம், நிறையா சொல்லியிருக்காரு கருத்து. என் ஓட்டு அவருக்கு தான்.
அவருக்கு தான். உங்கள் ஓட்டு மட்டும் தான் போடுவீங்களா இல்லை உங்கள் வீட்டில் இருக்க ஓட்டும் போடுவீங்களா?
ஆமாம். இல்லை, என் ஓட்டு அங்கே, ஃபேமிலிலாம் எப்படின்னு தெரில, அவங்கவுங்க விருப்பம் அது.
ஆ சரி சரிங்க சார்.
ஆமாம்,
களத்தில் சூழல் எப்படி இருக்குது? அவருக்கான வெற்றி வாய்ப்பு இருக்குங்களா களத்தில்?
கண்டிப்பாக வெற்றி வாய்ப்புகள் இருக்குது, அதிகமாக இருக்குது
குறிப்பாக நாகையில் அவங்க கார்த்திகா அவங்க வந்து கொஞ்சம் வெற்றி வாய்ப்பு இருக்கிறதா பெரும்பான்மையாக பேசப்படுது ஊடகங்களில். அவங்களுக்கான களம் எப்படி இருக்குது? மக்கள் மத்தியில் ஆதரவு எப்படி இருக்குது?
இருக்குது. பசங்க ஓட்டு முக்கால்வாசி விழுவும், பசங்க ஓட்டு ஃபுல்லாக விழுவும் அந்த அக்காவுக்கு.
ம்
அவன் பார்த்தா நாம் தமிழர் வரலான்னு இருக்கோம். நாம் தமிழர் நாம் தமிழ் வந்தால் நாம் தமிழர் வந்தால் கொஞ்சம் கொஞ்சம் மாறும்.
நாம் தமிழர். எதனால் அவங்கள எதுக்கு வரலான்னு எதிர்பார்க்குறீங்க?
அதனால் வந்து வரலான்னு
என்ன என்ன மாறும்னு நினைக்கிறீங்க?
எல்லாமே மாறும். வந்தால் வரலாம். புது கட்சி வர்றதுனால எல்லாம் வரலாம்.
அவங்களுக்கு களத்தில் எந்த அளவுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குது? மக்கள்கிட்ட ஆதரவு இருக்கா அவங்களுக்கு?
மக்கள்கிட்ட ஆதரவு இருக்குது. இந்த வாட்டி கொஞ்சம் நாம் தமிழர் வர மாதிரி இருக்குது.
இப்போ இந்த கட்சிகளில் நாகப்பட்டினத்தை பொறுத்த வரைக்கும் எந்த கட்சிக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குதா பார்க்குறீங்க? இன்னொன்று எந்த கட்சி வந்தால் மக்களுக்கு நல்லது பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
நாம் தமிழர்.
நாம் தமிழர். எதனாலண்ணே?
எதனாலனா எந்த கட்சியோடையும் கூட்டணி இல்லாமல் தனிமையாக நிற்கிறாரு. ரெண்டாவது விவசாயத்தை நல்லா முதன்மையாக நின்று பேசுகிற பேசுகிறாப்புல.
ம் ம் கள சூழல் ம்
அதனால் சீமான் அண்ணன் வந்தால் தமிழக மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு எதிர்காலம் இருக்குது.
கள சூழல் எப்படி இருக்குது? அவங்களுக்கான வெற்றி வாய்ப்பு இருக்குங்களா?
வெற்றி வாய்ப்பை பொறுத்த வரையும் நாகப்பட்டினம் மாவட்டத்தை பொறுத்த வரையும் கொஞ்சம் இதாக தான் இருக்குது. ஏன்னா பணம் பட்டுவாடா பண்ணாமல் இருந்தாங்கன்னா நாம் தமிழர் கட்சி முன்னணி வரும்.